நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். Bhakthi Neram நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் பல அற்புதமான ஆன்மீக தகவல்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். பல எண்ணற்ற திருத்தலங்களின் மேன்மை என்ன, அந்த திருத்தலங்களில் இருக்கக்கூடிய இறைவன் எவ்வாறு எழுந்தருளுகின்றான், இப்படி பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டே தான் வரோம். அந்த விதத்துல சைவ தலங்களை பார்த்தோம், தேவியின் தலங்களை பார்த்தோம், முருகனுடைய தலங்கள், இது எல்லாம் பார்த்த வரிசையில் வைணவ தலங்கள் என்று சொல்லக்கூடிய 108 திவ்ய தேசத்தின் வைபவத்தை தான் நம்ம பார்த்து கொண்டு வருகின்றோம். கிட்டத்தட்ட 18 க்ஷேத்திரங்களை நம்ம பார்த்தாச்சு. 19வது திவ்ய தேசத்தை தான் இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த 19வது திவ்ய தேசமும் சோழ நாட்டு Divya Desangal அப்படின்னு சொல்லக்கூடியதுல வரக்கூடியது. கிட்டத்தட்ட 40 Divya Desangal சோழ நாடு சம்பந்தப்பட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அப்படி இந்த சோழ நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மகுடம் போல ஒரு Divya Desam இந்த திவ்ய தேசமானது. 19வது Divya Desam பட்டினத்தில் இருக்கக்கூடிய Divya Desam. என்ன பட்டினம் அப்படின்னு பார்த்தா, ஒரு காலத்துல கடல் அப்படின்னு சொன்னாலே போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான துறைமுகமாக சோழர்களுக்கு இருந்தது ஒரு இடம். அது என்ன பட்டினம்? அந்த பட்டினம் தான் இந்த திவ்ய தேசமும் கூட. அவ்வளவு ஏன், சப்தவிடங்க ஸ்தலங்கள்ல கூட இந்த பட்டினத்தை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். சப்தவிடங்க ஸ்தலங்கள்ல நாகை காரோணம் அப்படின்ட்டு இந்த திருத்தலத்தை பார்த்தோம். அதே திருத்தலம் திவ்ய தேசமும் கூட என்பதை அப்பவே நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அப்படி திருநாகை என்று சொல்லக்கூடிய நாகைப்பட்டினம் திவ்ய தேசத்தை பற்றி தான் இன்றைய தினம் நம்ம காண இருக்கின்றோம். என்ன அற்புதமான ஒரு Divya Desam! இங்க இருக்கக்கூடிய பெருமாளோட அழகை வர்ணித்த மாளாது. முதல்ல ஆரம்பிச்சது திருமங்கை மன்னனுடைய பாசுரம் தான். இந்த பாசுரத்தின் மேன்மை என்ன, இதற் பற்றி எல்லாமே நம்ம இந்த கோவிலின் சரித்திரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வழக்கமா இருக்கக்கூடிய பாசுரங்களுக்கும் திருமங்கை மன்னன் இந்த கோவில்ல இருக்கிற பெருமாளை பாடியதற்கும் சற்று வித்தியாசம் இருக்கின்றது. அதனால அந்த நுட்பத்தோடு கலந்த விஷயத்தை கோவிலை பற்றி முதல்ல தெரிந்த பிறகு தெரிஞ்சு கொண்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் அதனுடைய ஒரு சுவாரஸ்யம் நமக்கு புரியும். அந்த மாதிரி திருநாகைப்பட்டினம் திருநாகை என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துல சுவாமியினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா நீலமேக பெருமாள் அப்படிங்கிறது இவருடைய திருநாமமாக இருக்கின்றது. அதே சமயம் சௌந்தரராஜ பெருமாள் என்றும் அழைக்கப்படுகின்றார். சௌந்தரராஜனாக இருக்கக்கூடிய பெருமாள் இந்த இடத்துல பேரழகனாக இருக்கின்றார். அவருடைய விஷாலமான கண்களை சொல்வதா, நிமிர்ந்து நிற்கக்கூடிய திருமேனியின் வைபவத்தை என்னவென்று சொல்வது, அத்தனை அலங்காரங்களை எல்லாம் தரித்தபடி அந்த பெருமாளை போய் பார்த்தாச்சுன்னு சொன்னா இந்த கண்கள் அதையே தான் பார்த்து கொண்டிருக்கணும்னு தோணும். அதன் பிறகு சுற்றி இருக்கிறத கூட பார்க்கறதுக்கு ஆசை வராதான். அந்த கோவிலை விட்டு வெளியே வரத்துக்கே மனசு வராது.
ஏன்னா அந்த பெருமாளுடைய சௌந்தரியம் அவ்வளவு அப்படிங்கிறதுனால அவருக்கு சௌந்தரராஜ பெருமாள் அப்படிங்கிறது திருநாமமாக இருக்கின்றது. சரி, பெருமாளுக்கு சௌந்தரராஜன் அப்படின்னு சொன்னா தாயாருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா சௌந்தரவல்லி தாயார்னு பேரு. எல்லாமே இங்க சௌந்தரியம் தான். ஏன்னா அவ்வளவு அழகு. அவ்வளவு ஏன், ஒரு காலத்துல இந்த இடம் காடா இருந்தப்ப கூட அந்த காட்டிற்கே என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா சௌந்தர ஆரண்யம் அப்படின்னு தான் பெயர். சௌந்தராரண்யம் அப்படின்ட்டு தான் அதை சொல்றதே உண்டு. சௌந்தராரண்யம் அப்படின்ட்டு தான் நம்ம புராணங்கள்ல கூட இந்த திருத்தலத்தை பற்றி பார்க்கின்றோம். எந்த புராணத்துல நம்ம நாகை கோவிலை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தாக்க, இந்த பெருமாள் 4 யுகத்துல இருக்கக்கூடிய பெருமாள் பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. சூத முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த பெருமாளுடைய ஒரு மேன்மையை சௌந்தர ஆரண்யத்தை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக அத்தனை பேருக்கும் எடுத்துரைக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த பெருமாள் 4 யுகத்துல இருந்திருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். 4 யுகங்கள்ல எப்படி எல்லாம் இருந்தார், யாருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சரித்திரமாக இருக்கின்றது. முதல்ல கிருத யுகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஊரோட பேர் என்ன? நாகை, நாகப்பட்டினம்னு எல்லாமே சர்ப்பத்தோட சம்பந்தப்பட்ட மாதிரியே இருக்கு இல்லையா? இந்த கோவிலுடைய புஷ்கரணிக்கு கூட சார புஷ்கரணின்னு தான் பெயர். சார புஷ்கரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல விமானம் கூட சௌந்தர்ய விமானம் அப்படிங்கிறது தான். பெருமாள் சௌந்தரராஜ பெருமாள், தாயார் சௌந்தரவல்லி தாயார், விமானம் சௌந்தர விமானம், புஷ்கரணி சார புஷ்கரணி, இப்படி எல்லாவற்றையும் பார்க்கிறோம். அதுல கிருத யுகத்துல பாம்பு அப்படிங்கிற சம்பந்தம் எப்படி ஏற்பட்டது, எதனால் இந்த ஊருக்கு அந்த பெயர் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு இப்ப தெரிய வரும். எல்லாருக்குமே தெரியும், 1000 தலை நாகங்கள் பலது உண்டு. அப்படி 1000 தலை நாகங்கள்ல ரொம்ப முக்கியமானவர் யாருன்னு பார்த்தா ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடியவர். 1000 தலை நாகங்கள் பலர் இருந்த போதிலும் ஆதிசேஷனுக்கு மட்டும் இப்படி ஒரு முக்கியத்துவம் எப்படி கிடைச்சது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் பொழுதுதான் இந்த கோவிலினுடைய ஒரு மேன்மையும் இந்த பெருமாளுடைய ஒரு அனுகிரகமும் எப்படி இருந்திருக்குங்கிறத நம்மளால உணர முடியும். ஆதிசேஷன் இந்த சௌந்தர ஆரண்யத்துல வந்து கடுமையான தவம் இருக்கின்றாராம். எம்பெருமானை நினைத்து உருகி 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 தவம் இருக்கின்றார். ஏன்னா அவருக்கு பெருமாளிடத்துல அவ்வளவு பக்தி, பெருமாள் தான் அவருக்கு எல்லாமே என்று மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய்கின்றார் ஆதிசேஷன். ஆதிசேஷனுடைய தவத்தில் ரொம்ப சந்தோஷப்பட்ட பெருமாள் அவர் முன்னே பிரத்யக்ஷமானாராம். பிரத்யக்ஷமாயி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்ட பொழுது, எப்பொழுதும் பெருமாளோடு இருக்கணும், உங்களை பிரியவே கூடாது, உங்களுக்கு படுக்கையாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை அடியேனுக்கு தர வேண்டும் என்ற வரத்தை ஆதிசேஷன் கேட்க, அன்று முதல் அவருக்கு படுக்கையாக ஆதிசேஷனே இருக்கின்றார். பார்க்கடலோ வைகுண்டமோ எதுவாக இருந்தாலும் ஆதிசேஷனின் அரவணையில் தான் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கின்றார் இன்றைக்கும். அப்படி ஆதிசேஷனுக்கு அந்த பாக்கியமும் மேன்மையும் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த சௌந்தர ஆரண்யத்துல அவர் பெருமாளை நோக்கி பண்ணின தபஸ். அந்த தபஸின் முடிவுல தான் பெருமாள் சௌந்தர ராஜனாக, நீலமேக பெருமாளாக ஆதிசேஷனுக்கு பிரத்யக்ஷமாகி இந்த வரத்தையும் தருகின்றார். இன்னும் சொல்ல போனா ஆதிசேஷனுக்கு 3 கோலங்கள்ல பெருமாள் இங்க காட்சி தந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. எப்படி அப்படின்னு பார்த்தா, நின்ற கோலம், வீற்றிருந்த அமர்ந்த கோலம் மற்றும் கிடந்த கோலம் என்று 3 கோலத்துல ஆதிசேஷனுக்கு காட்சி தருகின்றாராம். அதனால தான் இன்னைக்கும் இந்த கோவிலுக்கு நம்ம போனோம்னா பெருமாளை 3 கோலத்திலையும் சேவை நம்மளால செய்ய முடியும். எப்படி அப்படின்னா, நின்று இருக்கக்கூடியது சௌந்தரராஜ பெருமாள், நீலமேக பெருமாள் நின்ற கோலம். அது மாதிரி வீற்றிருந்த பெருமாள், வீற்று இருந்த பெருமாள், வீற்றிருந்த பெருமாள்னு சொல்லி அவர் அமர்ந்த கோலத்துல இருக்கார். அரங்கநாத சுவாமியாக கிடந்த கோலத்திலும் இருக்கின்றார். அப்படி நடந்த, அமர்ந்த, கிடந்த என்று சொல்வது போல 3 கோலங்களிலும் நின்று நிமிர்ந்திருக்கக்கூடிய கோலத்திலும் சௌந்தரராஜ பெருமாளாக அவருக்கு ஆச்சரியமான சேவையை சாதிக்கின்றார் பெருமாள். அப்படி கிருதயுகத்துல ஆதிசேஷனால இந்த ஒரு இடத்துல இவ்வளவு மகோன்னதம் ஏற்பட்டதுனால அவருடைய நினைவாக அந்த பெயர் இருக்கட்டும். ஒரு பாம்பு வந்து இங்க தவம் பண்ணி பெருமாளுடைய ஒரு பேரருளை பெற்றது என்பதை எல்லாரும் தெரிந்து கொள்ளட்டும் என்பதற்காகவே பெருமாள் நாகப்பட்டினம் என்று, திருநாகை என்று இந்த ஊருக்கே அவ்வளவு ஒரு பிராபல்யத்தை கொடுத்துட்டார் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் ஆதிசேஷன் வந்து தவம் செய்தார். எங்க தவம் செய்தா தெரியுமா? அந்த புஷ்கரணி இருக்கே, அந்த புஷ்கரணிக்கு பக்கத்துல தான் தவம் செய்தாராம். அதனால தான் சார புஷ்கரணி அப்படின்ட்டு அதற்கு பெயர். அப்படி புஷ்கரணிக்கும் அவ்வளவு மகாத்மியமும் விசேஷமும் உள்ளது இந்த திருநாகை என்று சொல்லக்கூடிய திருத்தலத்திற்கு. அதே மாதிரி அடுத்த யுகம், இப்ப கிருத யுகமாச்சு, அடுத்து திரேதா யுகம் என்று சொல்லக்கூடியது. இந்த திரேதா யுகத்துல மார்க்கண்டேயர், பூமாதேவி இவர்கள் எல்லாருக்குமே பெருமாள் அனுகிரகம் பண்ணிருக்காரா. இவ எல்லாருமே இந்த இடத்துல பெருமாளை நோக்கி தபஸ் பண்ணிருக்கா. ஒவ்வொரு தரமும் தவம் செய்யும் பொழுது பெருமாள் அவர்களுக்கு பிரத்யக்ஷமாவார். அந்த மாதிரி மார்க்கண்டேயர், பூமாதேவி இந்த சௌந்தர ஆரண்யத்துல வந்து தவம் செய்த போது பெருமாள் அவளுக்கு பிரத்யக்ஷமாக காட்சி தருகின்றார். இது திரேதா யுகம். திரேதா யுகத்துல இந்த பெருமாள் இந்த மாதிரி அனுகிரகம் பண்ணியிருக்கார். நம்ம எல்லாருக்குமே துருவன் அப்படின்னு சொல்லக்கூடியவரை பற்றி தெரியும்.
துருவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்கு எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரணும், ஒரு பெரிய ராஜாவாக இருக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டாராம். அப்படி ஆசைப்பட்டவர் இது கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா பெருமாளை நோக்கி தானே தவம் பண்ணணும். அதனால கடுமையான தவம் இருக்காராம் பெருமாளை நோக்கி. பெருமாளும் இவருடைய தவத்துல சந்தோஷப்பட்டு இவர் கண் முன்னே தோன்றினாராம். சௌந்தரராஜனாக தோன்றிய பெருமாள் என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். மனசுல என்ன ஆசையோட வந்தார்? தான் ஒரு பெரிய ராஜாவாகணும், எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் இவர்கிட்டத்தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம வரம் கேட்கணுங்கிற ஆசையில தான் தவம் பண்ணினார். ஆனா இந்த பெருமாளை பார்த்தாரோ இல்லையோ, அவருடைய பேரழகில் மயங்கிய துருவன் எனக்கு அந்த சுகம் வேண்டாம்னு சொல்லிட்டாராம். ராஜ்யம் இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், ஐஸ்வர்யம் அதெல்லாம் எதுவும் வேண்டாம், எப்பொழுதும் உங்களை சேவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை மட்டும் அடியனுக்கு தர வேண்டும் என்று கேட்டாராம். அப்ப பெருமாளும் தந்தோம் என்று சொல்ல துருவன் சொல்றார், எனக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது, உலகத்துல உள்ள அத்தனை பேரும் இந்த பெருமாளை இப்ப என் கண் முன்னே நீங்க எப்படி காட்சி கொடுக்கின்றீர்களோ அதே மாதிரி எல்லாருக்கும் சேவை சாதித்து அருள வேண்டும் பெருமாளே, எல்லாருக்கும் சத்கதி கிடைக்கணும் என்று துருவன் பிரார்த்தித்துக் கொள்ள பெருமாள் சௌந்தரராஜனாக அழகா அப்படி எழுந்தருளினார் அப்படின்ட்டு ஒண்ணு உண்டு. கலியுகத்துல ஷாலி சுகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன், இந்த ஷாலி சுகன் என்று சொல்லக்கூடிய மன்னன் பெருமாளிடத்துல அத்தியந்தமான பக்தி கொண்டவர். அவர் ஒரு சமயம் இந்த நாகப்பட்டினம் வழியாக வரும் பொழுது ஒரு சுரங்கத்தை பார்த்தாராம். சுரங்கப்பாதை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுரங்கப்பாதை இந்த கோவிலுக்கு கீழே இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணிருக்கார், இந்த பெருமாளுக்கு கீழே இருக்கிற சுரங்க பாதையில அப்படியே போயின்னு இருக்கார். போகும் பொழுது அங்க ஒரு பெண்மணியை பார்த்தாராம். அந்த லோகத்துல ஒரு பெண் இருந்திருக்கா. அவள் எப்படி இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா மார்பில் மூன்றாவது ஒரு ஸ்தனத்தோடு இருந்திருக்கா. இது என்ன மார்பில் மூன்றாவது ஒரு ஸ்தனத்தோட ஒரு பெண் இருக்காளேன்னு அவள் அப்படி பார்த்தாரோ இல்லையோ, அந்த ஒரு ஸ்தனம் மறைந்து விட்டதாம். மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஸ்தனம் மறைந்தது. அவளுக்கு புரிந்தது இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டு நல்லபடியாக இல்லறம் நடத்தி அந்த பெருமாளுடைய ஒரு அனுகிரகத்தினால் அவளுக்கு புத்திர பேரும் ஏற்படுகின்றது. இதற்காக கைங்கரியமாக அந்த ஷாலி சுகன் என்று சொல்லக்கூடிய மன்னன் என்ன பண்ணினார் அப்படின்னு பார்த்தா, அந்த கோவிலை ரொம்ப அழகாக கட்டினாராம். பெருமாளுக்கு என்னென்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்து அப்படி ஒரு திருப்பணியை செய்தாராம் ஷாலி சுகன் என்று சொல்லக்கூடிய மன்னன். இந்த ஷாலி சுகன் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னனை தான் புராணங்கள் துந்துபி அப்படின்னு கூட சொல்கின்றது. துந்துபி மன்னன் அப்படின்னு சொல்கின்றதாம். சரி, இந்த துந்துபி மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் துந்துபிமன், துந்துபிமன் அப்படின்னு சொல்லக்கூடியது தொண்டைமான் அப்படின்னு நம்முடைய தமிழ் புராண வழக்குகள்ல சொல்லப்படுகின்றது. அந்த வழக்கத்துல பார்க்கும் பொழுது தொண்டைமான் இவர் தான் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஆக கூடி சாலி சுகனை பற்றி நம்முடைய அகநானூறு புறநானூறு போல நூல்கள்ல கூட குறிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு சாலி சுகனால கலியுகத்துல பெருமாள் இப்ப நம்ம எந்த காட்சி பார்த்துட்டு இருக்கோமோ அந்த கோலத்துல எழுந்தருளி இருக்கின்றார் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த பெருமாளுடைய ஒரு மேன்மைக்கு ஈடு இணையே கிடையாது. அளவிலாத பல லீலைகளை செய்யக்கூடியவர் சௌந்தரராஜ பெருமாள். தாயாரினுடைய அழகு அதே போல பெருமாளுக்கு என்ன அழகோ அதுக்கு ஈடா எப்படி இருக்கணுமோ, இன்னும் சொல்ல போனா அதை விட ஒரு படி மேலாக இருப்பாளாம் தாயார். தாயாரை போய் பார்த்தா நமக்கு தெரியும், சௌந்தரியவல்லின்னு பேர் எப்படியோ அது போல அவ்வளவு அழகாக இருப்பா. இன்னும் சொல்ல போனா இந்த கோவில்ல உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு நிருசிம்ஹ விக்கிரகம் இருக்கின்றது. நரசிம்மர்னா எப்படி அஷ்டபுஜங்க நரசிம்மர் அப்படின்னு சொல்கின்றார்கள். அஷ்டபுஜங்க நரசிம்மர் அப்படின்னா அந்த நரசிம்மர் எப்படி இருக்கார்? ஒரு பக்கம் பார்த்தா ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணின கோலத்துல இருக்கின்றார். அதே சமயம் ஒரு கையால பிரகலாதனுடைய தலையை அப்படி தொட்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்காராம். அப்படி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அனுகிரகம் பண்ற மாதிரி அவருடைய திருக்கரங்கள் அப்படி வச்சுட்டு பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ற மாதிரி ஒரு கை, இன்னொரு கையில முத்திரை இருந்துட்டு இருக்காம். நிருசிம்ஹருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த முத்திரை. ஆக ஒரு கையில முத்திரை, ஒரு கையில பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டே இருக்கார். மற்ற கரங்களால ஹிரண்யகசிபுவை அப்படி கொடலை உருவி வதம் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாதிரி விசேஷமான ஒரு நிருசிம்ஹ மூர்த்தியும் இந்த கோவில்ல இருக்கார். நம்ம அதையும் சேவித்தால் ரொம்ப ரொம்ப ஒரு மேன்மை நமக்கு கிடைக்கும். அதே போல இந்த சார புஷ்கரணி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த சார புஷ்கரணிக்கு நல்ல ஒரு மேன்மை இருக்கு. எப்பேற்பட்ட பாபியாக இருந்தாலும், எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் தான் செய்த பாவங்களை அவர்கள் உணர்ந்து இனிமேல் நம்ம பாவம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தோடு வந்து இந்த சார புஷ்கரணியில ஸ்நானம் செய்தால் அவர்களுக்கு இறைவன் ஏற்றத்தை தருகின்றார், மோட்சத்தை தருகின்றார். இதற்கு ஒரு சரித்திரமே இருக்கு, ஒரு கதையே இருக்கு. அந்த ஊர்ல ரெண்டு பேர் இருந்தாலாம், கண்டன் சுகண்டன் அப்படின்ட்டு பெயர். இந்த கண்டன் சுகண்டன் என்று சொல்லக்கூடிய இருவரும் அந்தணர் குலத்தை சார்ந்தவர்கள். ஆனா அந்த குல தர்மம் எப்படியோ சிறிதும் அதை கொஞ்சம் கூட பின்பற்றாதபடி என்னென்ன அதர்மங்கள் செய்ய முடியுமோ அத்தனை அதர்மங்களை செய்கின்றார்களாம். பாபங்கள்னா லிஸ்டே கொடுக்க முடியாது, அவ்வளவு பாபங்கள், சகல விதமான பாவங்களையும் எவ்வளவோ தரம் செய்து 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 அப்படியே வாழ்ந்து விட்டார்களாம். கடைசியில ஒரு நாள் அவர்கள் இருவருக்கும் நிறைய பாவம் பண்ணிட்டோமே, நமக்கு விமோசனமே இருக்காது போல இருக்கே அப்படின்னு வருத்தப்படுற சமயத்துல இந்த சார புஷ்கரணியை பத்தி தெரிஞ்சுண்டாளாம். தெரிஞ்சுண்டு இருவரும் வந்து அந்த இடத்துல சௌந்தரராஜ பெருமாளை மனதார பிரார்த்தித்து, இனி பாவங்கள் செய்யக்கூடாது, பாவங்கள் செய்யணுங்கிற எண்ணமே எங்களுக்கு எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் வரக்கூடாது, அதற்காக இந்த புஷ்கரணியில ஒரு பிரார்த்தனையா முங்கி எழுந்து நாங்க பண்ண பாவங்கள் எல்லாவற்றையும் இறக்குகின்றோம் என்று சொல்ல இந்த சார புஷ்கரணியில இருவரும் இறங்கினார்களாம். இறங்கின மாத்திரமே புஷ்பக விமானம் வருகின்றது, அவர்களுக்கு மோட்சம் கிடைத்தது அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த சார புஷ்கரணி அவ்வளவு பெரிய பாப்பியை கூட மோட்சலோகத்துக்கு அழைத்து செல்லும் ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. பாவியாக அல்ல, மனம் திருந்தி வந்து அந்த இடத்துல ஸ்நானம் செய்தா அவர்களுடைய தவறெல்லாம் மன்னிக்கப்பட்டு இறைவன் அவர்களுக்கு ஏற்றம் தருவார். ஏன்னா அவருடைய காருண்யம் அப்பேற்பட்டது அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு எந்த சரித்திரம் நம்மளால சொல்லிவிட முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட சௌந்தரராஜ பெருமாளை பற்றி திருமங்கையாழ்வார் 10 பாடல்கள்ல பாசுரம் பாடியிருக்கார். அவர் பாடுறதுல என்ன விசேஷம் தெரியுமா? இங்க வழக்கமா மத்த கோவில் எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்தந்த கோவிலின் பெயர் நம்ம பார்த்துட்டே வரோம் இல்லையா? திருக்கண்ணங்குடி அப்படிங்கிறச்ச கண்ணங்குடி நின்றவர், அந்த மாதிரி அந்த ஊரினுடைய பெயரை பார்ப்போம். ஆனா இங்க கடைசி பாட்டுல மட்டும்தான் நாகை அழகியாரை அப்படின்னு சொல்லி அவர் பாடுறார். கடைசி பாட்டுல மட்டும்தான் நாகப்பட்டினம் அப்படிங்கறத சொல்றார். ஆனா ஒவ்வொரு பாட்டுலயும் ஒரு வார்த்தை சொல்றார், அச்சோ ஒருவர் அழகியவா. இந்த அச்சோங்கிற வார்த்தை தமிழ்ல கிடையவே கிடையாது இல்லையா? ஐயகோ அப்படின்னாவது சொல்லுவோம், அச்சோங்கிற வார்த்தை கிடையாது. ஆனா இந்த இடத்துல திருமங்கை மன்னன் தன்னை ஒரு பெண்ணாக பாவித்தாராம். இந்த பெருமாளை பார்த்த உடனே தான் ஒரு புருஷன் என்பதையே அவர் மறந்தாராம். ஒரு பெண்ணாக மாறி இந்த பெருமாளோட அழக வர்ணிக்கின்றார். அச்சோ ஒருவர் அழகியவா என்று ஒவ்வொரு பாசுரத்திலையும் சொல்கின்றார். பொன்னிவர் மேனிங்கிறார். ஆரம்பிக்கும் பொழுதே அவருடைய மேனியை வைத்து ஆரம்பித்து தன்னை பரகால நாயகியாக மாற்றிக்கொண்டு இங்க சொல்றார், இவர் என்னை இப்படி பார்க்கின்றாரே, இவர் பார்க்கறத பார்த்தா ஆனந்தமா தான் இருக்கு, ஆனா பக்கத்துல சௌந்தரவல்லி தாயார் பார்த்துட்டே இருக்காளே, அதை நினைச்சா கொஞ்சம் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்கின்றாராம். அந்த மாதிரி இந்த பாசுரத்துல ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கிற பெருமாள் தான் இங்கேயும் இருக்கார் அப்படின்னு சொல்லி கடைசியில முடிக்கும் பொழுது நாகை அழகியாரைன்னு எந்த பெருமாள் அழகியவா அழகியவான்னு சொன்னேங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றாராம். அப்படிப்பட்ட நாகை சௌந்தரராஜ பெருமாளுடைய ஒரு பேரருள் நம் அனைவரையும் வந்து சேரட்டும். மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா. நன்றி, வணக்கம்.